ஆமாட்டி குந்தவா, இப்ப பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்துடும். நாலு மணிக்கு தானே திறக்காம சொன்ன பொருட்காட்சி. என் வீட்டுக்கு வந்துருவியெல்லாம் நீனும் லட்சுமி அக்காவும் அப்படி போயிடுவோம் பொருட்காட்சிக்கு.
ஆ சரிக்கா, நாங்க வந்துருந்தோம்.
ஆ சரி குந்தவா, அப்ப நான் வைக்கேன். ஏம்மா ஏமா சஞ்சனாமா வந்துட்டியோ? போ போய் முகம் கைகால் கழுவிட்டு வா. இப்ப பொருட்காட்சிக்கு போகணும். பொருட்காட்சியா? ஏம்மா உண்மையாவா சொல்லுதே? ஆமாட்டி சஞ்சனா, குந்தவக்கா லட்சுமி எல்லாரும் வாரஹா, எல்லாரும் சேர்ந்தான் பொருட்காட்சி போகணும். போ போய் முகம் கைகால் கழுவி ஃப்ரெஷ் ஆகு. ஐயா ஜாலி, இப்ப கிளம்பிட்டு வந்துருவேமா.
ஏமா.
நீ ஆம்பளை இங்கிட்டு வந்த அப்படியே எங்கேயா போய் தொலைஞ்சு மாடு மேய்க்க வேண்டியதானே?
அம்மா.
என்னல நொம்மா, நீ நடிக்க நடிப்புல எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? ஒரு படிய பாம்போல மூஞ்சி வச்சிருந்தா அன்னைக்கு விட்டுருவேன் நினைச்சியோ? நீ என்ன திமிரில் நீ ஏமாத்திருக்க என்னைய. பாசு ஃபெயிலு மார்க்கு அது இதுண்டு இந்த வயசுல போய் சொல்ல உனக்கு எவ்வளோ தைரியம்ல?
இல்லம்மா, நான் வேணும்னு செய்யலம்மா. நீ அடிப்பேன் பயந்துதாம்மா சொன்னேன். ஐயையோ, ஏதோ எக்யூப்மெண்ட் தேடுதால அம்மா. எம்மா அடிச்சாதம்மா. எம்மா அடிக்காதம்மா. இனிமே செய்ய மாட்டேம்மா, நல்லா படிப்பேன்.
பொய் பொய் நம்ம பொய் சொல்லுவியால? கேட்டு கேட்டு புளிச்சு போச்சுல. நீ என்னைக்கு திருந்த? ஏமா அவனை ஏமா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? ஏன் அடிக்கணும்? இவன் என்ன காரியம் பண்ண தெரியுமா? என்னல பண்ண சஞ்சய்?
எக்கா என்னை காப்பாத்துக்கா, கதையெல்லாம் பிறவு சொல்லுவேன்.
எதுனாலும் பேசிக்கிருவோமா, அடிக்காத. ஐயோ பாவம் சின்ன பையன் தானே. யாரு இவனா சின்ன பையன்? நாலு படத்துல ஃபெயில் ஆயிட்டு என்கிட்ட ஒரு படத்துல தான் ஃபெயில் ஆனே, நாலு படத்துல பாஸ் ஆனே, எப்பு பீனு என்ன பீலாலாம் விட்டான் தெரியுமா உனக்கு?
நம்மளும் ஒவ்வொரு பரீட்சைக்கு பின்னாடி இப்படிதான் குனிஞ்சு குனிஞ்சு அடி வாங்குதோம். குறுக்கே கூணா போயிரும் போலுக்கு. பிற ஒரு பிள்ளையும் பார்க்காது.
என்னெல்லாம் சொல்லுத?
அது ஒண்ணும் இல்லம்மா, எப்போதும் கொடையை தூக்கி தூக்கி தான் அடிக்க. நம்மகிட்ட இருக்கதே ஒரு கொடை பிஞ்சிருச்சுன்னா என்னம்மா செய்வே மழை நேரம்?
என்னத்தை அடிச்சாலும் இந்த நாய் திருந்துதான் பாரு. என்ன அடி வாங்கினாலும் அவன் போக்கில தான் போறான். சும்மா இரம்ல சஞ்சய்.
என்னைய சும்மா இருந்து நீயும் சும்மா இருந்தா எப்படி காப்பாத்துப்ல?
அவ ஸ்கூலுக்கு போறேன், ஹெச்எம் டீச்சரு சஞ்சனா அவ்வளோ அழகா படிப்பா, அவ தம்பி மாதிரியா நடந்துக்கிறதும் அவ்வளோ கம்ப்ளைண்ட் வருதுன்னு ஒண்ணுக்கு மேல ஒன்று அடுக்குதா. எனக்கு எவ்வளோ கேவலமா போச்சு தெரியுமா அங்கிட்டு. நான் கூழோ கஞ்சியோ குடிச்சினாலும் உங்களை நல்லா தானே படிக்க வைக்கேன், இவனுக்கு மட்டும் என்ன அப்படி புத்தி போகாதுன்னு கேட்கேன். சரிம்மா விடுமா, அந்த ஒரு பரீட்சையில அடுத்தாக்குல நானே என் பக்கத்துல இருந்து சொல்லி கொடுக்கேன், நல்ல மார்க் எடுப்பான். நம்ம ரேங்க் கார்டு டிக்கெட் நாலு பாடம் பெயில் அஞ்சு பாடம் பெயில் வா உன் தலையை திருவுதி.
எம்மே
எல்லாம் எந்தில சஞ்சய், அம்மா போயிட்டா.
நல்ல நேரத்துல நீ வந்து காப்பாத்துனக்கா. அப்படியே நீ வலிச்சு எடுத்து நிக்க வை. எம்மா, குறுக்குக்குள்ள எத்தனை எலும்பு நொடிஞ்சிச்சோ தெரியலையே.
இதெல்லாம் உனக்கு தேவையான சஞ்சய், ஒழுங்கா படிக்க வேண்டியதானே.
யாருக்கு என்ன வருதோ அதைத்தானமா பண்ண முடியும். நாங்க என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணுது? மண்டை நிறைய படிப்ப. அப்புறம் நல்ல நேரத்துல கை கொடுத்தக்கா, ரொம்ப நன்றி. காலம் பூரா மறக்க மாட்டேன்.
சரியில போய் கிளம்பு, அம்மா பொருட்காட்சி போகணும்டா. முறை மூஞ்ச கழுவிட்டு வாப்பா.
என்னது பொருட்காட்சியா? என்கிட்ட ஒருத்தரும் சொல்லல.
ஆமால நான் காலேஜ் விட்டு வந்தானே சொன்ன அம்மா பொருட்காட்சி போகணும், குந்தவி அக்கா வரஹா லட்சுமி அக்கா வரஹாண்டு. நீ வந்தோடனே அம்மாவுக்கு பொருட்காட்சியா அவருக்கும் இங்கே ஒரு பொருட்காட்சி நடந்து முடிஞ்சிட்டு. பா போய் கிளம்பு.
நமக்கு குறுக்கும் கூணும் குனிய முடியாத நேரத்துலதான் இப்ப பொருட்காட்சிக்கு கிளம்புவாங்க, பொருட்காட்சிக்கு. சரி, இதை மறக்க அங்கேயாவது போயிட்டு வருவோம். இப்ப கொஞ்சம் வலி குறையும். எக்கா.
என்ன சஞ்சய் இன்னும் போலையோ? போய் கிளம்பு.
இல்லக்கா, ஒரு டவுட்டு. நான் எவ்வளவுதான் உன்னை திட்டினாலும் அடிச்சாலும் எனக்கு நீங்க கரெக்டா நேரத்துக்கு சப்போர்ட் பண்ணிடுவியே. அவ்வளோ பாசமாக்கா.
வேற என்னல, எனக்கு இருக்க நீ ஒரு தம்பி தானே.
இந்த பிள்ளைய போய் என்னெல்லாம் பேசிட்டோம். என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய்.
போல ஓவர சீனை போடாத, பிறகு விட்டுட்டு போயிட போறாக பொருட்காட்சிக்கு.
நீ வருத்தப்படக்கூடாதுந்தாக்கா நானும் பொருட்காட்சிக்கு வரேன், அதையும் பார்த்துக்கோ. ஐஸ வச்சு வைப்போம், ஏதாவது பரிசைக்கு பின்னாடி உதவும்.
செல்வி அக்கா செல்வி அக்கா சின்ன பொண்ணு வந்தேனக்கா, பொற்காட்சிக்கு போகணும்னு சொன்னியலே எப்போ போவோமுக்கா?
அவன் அவன் இங்க பேந்து போய் நிக்கிறான். அவளுக்கு பேக்ரவுண்ட் சாங்.
சஞ்சனா சஞ்சய் என்ன பள்ளியோடம் போயிட்டு வந்துட்டீங்களா?
வாங்க குந்தவி அக்கா, லட்சுமி அம்மா. ஆமாம்மா, பள்ளியோடம் கிள்ளியோடம் எல்லாம் போயிட்டு இப்பதான் வந்து நிக்க எந்திரிச்சு.
என்ன சஞ்சய் சந்தோஷ முகத்துல தாண்டவமாடுது, ஒரு படியா நிக்க பொற்காட்சிக்கு போற குசியா?
என் உடம்புல உள்ள பொருளே அந்தந்த இடத்துக்கு போய் உட்காரதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும். இவங்க வேற பொருட்காட்சியை பத்தி பேசக்கிட்டு. அதெல்லாம் ஒண்ணுமில்லக்கா, நான் போய் கிளம்பிட்டு வாரேன், உட்காருங்க.
அம்மாவை எங்க சஞ்சனா?
எம்மா இங்க வா, குந்தவி அக்கா லட்சுமி அம்மா எல்லாரும் வந்துட்டாஹா. நான் வாரேன் டீ. வா குந்தவை, வா லட்சுமி, உட்காருங்க, சாயா போட்டு கொண்டு வரேன்.
இப்ப என்னத்துக்கு சாயா? பொற்காட்சிக்கு தானே போறோம். அங்க சோளா பூரி பன்னீர் மசாலா சாயா எல்லாம் இருக்கும். நேரத்தை போவோம் வாங்க.
அப்படியா? சரி குந்தவி வா போவோம்.
எல்லாம் சஞ்சய் வாரியா என்ன எல்லாம் விட்டுட்டு போட்டுமா நாங்க?
நான் வந்துட்டேன்க்கா, வாங்க போவோம்.
முழுக்கரண்டி சிரிச்சுக்கிட்டு நின்று போதும், முன்னாடி பார்த்து போங்க. பொருட்காட்சியை மூடிட்டு போயிட போறான்.
எங்க கிளம்பினாலும் என்கிட்ட உரண்ட இழுக்காம இவளுக்கு போக முடியாது.
எம்மா பயமா இருக்கு.
வாயை வடக்க நிக்க வச்சுக்கிட்டு டக்குன்னு திரும்பாதியக்கா, சின்ன பிள்ளைகள் பயப்படுதுல.
இவன் ஒருத்தன் அவளுக்கு மேல போல திரும்பி அங்கிட்டு
Follow me.
ஏ பொருட்காட்சிக்கு வந்தாச்சு, எல்லாரும் ஜோரா இருக்க கை தட்டுங்க.
பாட்டி சொல்லிய பார்த்துக்கிட்டு. மாபெரும் பொருட்காட்சி.
குந்தவைக்கா, எங்க அம்மா என்ன அழகா வாசிக்கா பத்தியலா? நீங்க கை தட்டதான் லைக்கு. உங்களுக்கு வாசிக்க தெரியுமா?
எல்லாம் மண்டையை உடச்சிருவேன். நான்லாம் இங்கிலீஷ் தமிழை வாசிப்பேன், தமிழ்லாம் நமக்கு அறகுறையாக தான் வரும். நான் பிறந்தது மலேசியால தான். நான் என் செல்லம்மாவா பிறந்தது மலேசியா தான். அதனால நமக்கு இந்த எழுத்தெல்லாம் சரியா பிடிபடாது பார்த்துக்கோ.
அம்மா, நான் இந்த நம்ம ஊர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்தேன்னு அப்பா சொல்லுவாரு.
ஏ அப்பா இதே போதும் பொழுது, கொஞ்ச நேரம் சும்மா இருட்டி.
குந்தவைக்கா கேட்டுட்டு கேட்டுட்டு ரொம்ப சமாளிக்காதீங்க, உள்ள போங்க.
ஏ அப்பா பிரம்மாண்டமா தான் போட்டிருக்கான் பொருட்காட்சின்னு. ஆமா செல்வியக்கா, இன்னும் உள்ள நிறைய இருக்கும் போலுக்கு.
ஆமாக்க, இன்னும் நிறைய இருக்கு உள்ள, விளையாட ரைடிங்கு எல்லாமே இருக்கு. கடையும் இன்னும் உள்ள இருக்கு பாருங்க.
அம்மா நான் விளையாடுவேன், ட்ரெயின்ல நான் போவேன்.
இப்போ ஆமாக்களே, நீ இல்லாமலா போவோம் வாங்க.
எவ்வளவு சஞ்சனா அந்த ராட்டினால போமா, பெருசா இருக்கு பத்தியா?
எப்பா நான் வரலப்பா, பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. நம்ம அந்த சின்ன ராட்டினால போய் ஆடிக்கலாம். ஏன் மிட்டி பயப்படுத? அது என்ன செய்ய போகுது, உட்காந்து ஆடிட்டு வாங்களேன்.
ஆடாட்டாலும் பரவாயில்ல, மேலே யாருங்க ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடுவோம் வந்ததுக்கு.
சரிங்க,
மாறே அப்படித்தாம்மா, இதுக்கு மேல சிரிப்பு வராது. எடுமா பேசாம. எம்மா காட்டு காட்டு போட்டா நல்லா இருக்கனா?
அதெல்லாம் வீட்டுல போய் பாத்துக்கலாம்ல, நேரம் ஆயிரும். வா போவோம் அடுத்து. ஏப்பா இந்த விளையாட்டு நல்லா இருக்க, தண்ணியில சறுக்கிக்கிட்டே போகணுமோ?
ஆமாக்கா, சறுக்கிக்கிட்டே போனோம், அதை நம்ம வீட்டில் கொண்டு விட்டுரும் பைய.
அப்படியா குந்தவ, வீட்லயே கொண்டு விடும்.
அம்மா சும்மா சொல்லுதா, இது வீட்டுக்கெல்லாம் போகாது.
ஒரு சின்ன பிள்ளைக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா முள்ளுக்கரண்டி? ஆசை தான் அப்படியே பஸ்ஸுக்கு செலவில்லாம வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு.
சரி வாங்க, எல்லாரும் ஒரு ஸ்விம்மிங்க பாடுவோம்.
பிள்ளைய நான் வச்சுக்கிறது எல்லாருமே விளையாண்டுட்டு வாங்க போங்க.
ஏ ஏன் முள்ளுக்கரண்டி பார்த்து சறுக்குங்க, உங்க முள்ளுக்கரண்டி கோடு போட்டு கிழிஞ்சிட போது, அது குப்பர் அடிக்க விழுந்துருவிய.
பேசாம போட்டி முன்னாடி பார்த்து நீ முத விழுந்துராத. ஏட்டி குந்தவ, ஏன் வரிசையில காலை விடாத டீ? ஏட்டி நான் சறுக்கி இருக்கிறதுல குறுக்க வந்துட்டேன், உன் இடத்துக்கு போட்டி.
அக்கா வழுவி வந்துட்டேன், செத்த பேசாம இருங்க, அங்கிட்டு போய் இறங்கிக்கலாம்.
எம்மா சமட்டிட்டா போட்டு. பாத்தியா செல்வி, தண்ணியில போறதுல எப்படி என்னை சமட்டி தள்ளிட்டான்னு? சரி விடு லட்சுமி, தெரியாம கால் பட்டிருக்கும். தெரியாமலாம் ஒன்றும் இருக்காது, இப்ப வேனுக்கு நேரே மேல வந்து விழுந்திருப்பா.
ஆமா, நீங்க பெரிய ஐஸ்வர்யா ராயி, நான் உங்க ஃபேனு, உங்க மேல வந்து உழுதாகா.
வா செல்வி, அங்கே ஒரு டீ கடை தெரியுது, போய் ஒரு சாயா குடிப்போம்.
ஏமா அதுக்கு அங்கிட்டு ஒரு சோளா பொடி கடை இருக்கு, எனக்கு அது வாங்கித்தா.
இனி மூணு சாயா, ரெண்டு காலிஃப்ளவர் பொரிச்சது, ஒரு சோளா பூரி தாங்க. எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க. நேரங்காலத்தோட வீட்டு பக்கம் போவோம்.
ஆமாம்மா, நாளைக்கு வேற ஸ்கூல், சீக்கிரம் எந்திரிக்கணும்ல.
ஆமா, சீக்கிரம் எந்திரிச்சு போய் படிச்சு கிழிச்சிருந்த மாதிரி.